ரொம்ப ஜாலியாகவும் ரொம்ப குதூகலமாகவும் இந்த கோவை குற்றாலத்துல பொதுமக்கள் குளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மூன்று மாதங்களுக்காக மழை மழைகள் அதிகமாக வந்த காரணத்தினால் வனத்துறையினர்கள் வந்து இந்த கோவை குற்றாலத்தை பொதுமக்களுக்கு குளிக்க தடை விதித்திருந்தார்கள். இந்த ஒரு வார காலமாக மழை வெள்ளம் குறைவாக இருந்த காரணத்தினால் வனத்துறையினர்கள் பொதுமக்களுக்கு குளிக்க அனுமதி அளித்துள்ளனர். இந்த நிலையில் இன்று சனி ஞாயிற்றுக்கிழமை என்பதாலும் விநாயகர் சதுர்த்தி விடுமுறை என்பதாலும் பொதுமக்களும் வெளியூர் மக்களும் அதிகமாக இந்த கோவை குற்றாலத்தில் குளிக்க வந்துள்ளார்கள். அந்த காட்சியை தான் நம்ம இப்பொழுது நம்ம பார்ப்போம். இன்னொட்டாக்கா.
அதனால வந்து லோகோ மட்டும் கார்ல வச்சுட்டு வந்துட்டேன்.
நான் யாழினி, சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வந்திருக்கேன். நாளைக்கு எங்களுக்கு கான்வொகேஷன் இருக்குது. நாங்கள் டிஎன்ஏயு ஸ்டூடெண்ட்ஸு. இங்கே த்ரீ மந்த்ஸ் கழித்து கோவை குற்றாலம் ஓப்பன் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. அதனால் வந்து விசிட் பண்ணோம். நல்லா இருக்குது. வாட்டரும் நல்லா இருக்குது, கிளைமேட்டும் நல்லா இருக்குது. ஒரு மாதிரி ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ரொம்ப சம்மர் கழித்து வந்தனால நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் கூட நல்லா என்ஜாய் பண்ணோம். Thank you.
என் பேர் ரஞ்சனி, இவர் பேர் கார்த்திக். நாங்கள் சென்னையிலேருந்து வரோம்.
ஆக்சுவலாக இங்கே ஃபால்ஸு, அதுக்கப்புறம் ஈஷா இதெல்லாம் சுற்றி பார்க்கலான்றதுக்காக சாட்டர்டே சண்டே வீக்கெண்டுன்றதுனால வந்தோம். இங்கே வந்து ஆக்சுவலாக சிட்டியில் இருந்துட்டு இங்கே வரும்போது ஃபுல்லாக ஃபாரஸ்ட் ஏரியானால பீஸ்ஃபுல்லாக ரிலாக்ஸாக நல்லா இருக்கு வந்ததுக்கு.
ஆ, ஓகே.
ஆனா நாங்கள் என் பேர் ஆர்த்தி. நாங்கள் அவினாஷ் ரோட்லேருந்து வரோம். ஸோ அந்த பக்கம்லாம் மழையே கிடையாது. நாங்கள் எதுவுமே இது இவ்வளோ கூலிங்காக இங்கே இருக்குன்னு தெரியாது. நாங்கள் கிளைமேட்டுக்காக வயநாடு, ஊட்டி எல்லா பக்கம் போனோம். பட்டு இங்கே இவ்வளோ சூப்பராக அருமையாக இருக்குது. நான் இங்கே ஸ்பாட்டு வந்து ரொம்ப நாள் ஆச்சு, சின்ன வயசில் வந்தது. இப்போ தான் ரொம்ப நாளுக்கு அப்புறம் இப்போ தான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ரொம்ப அட்வென்ச்சராகவும் இருக்குது, நேச்சராகவும் இருக்குது. அண்ட் இந்த தண்ணி ரொம்ப நல்லா இருக்குது. ரொம்ப அதான் வேர்ல்டுலேயே செகண்ட் டேஸ்டியஸ்ட் வாட்டர்னு சொல்லுவாங்க. ஸோ இதை பார்க்கணும், ஃபீல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காகவே நாங்கள் வந்தோம். ரொம்ப எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ட் ஃபேமிலியாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஸ்பாட், சேஃப்டியாகவும் இருக்குது, நல்லா மெயின்டைன் பண்ணுறாங்க. ஸோ நல்லா இருக்குது.
ரொம்ப ஜாலியாக இருக்குது. இந்த ரொம்ப ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு நல்ல பாத்திங் கிடச்ச மாதிரி இருக்குது. இங்கே வந்தங்காட்டி ஜாலியாக இருக்குது.
நாங்கள் வந்து குனிமுத்தூர்லேருந்து வந்திருக்கோம். நான், என் தங்கச்சி, எங்கள் அப்பா, அப்பாவோட ஃப்ரெண்டு, எங்கள் அம்மாலாம் வந்திருக்கோம். நாங்கள் ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி எல்லாம் வெளியே வந்து. இங்கே வந்து பார்த்தப்போ சேஃப்டியாக இருந்தது. இங்கே உள்ளே வந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் நடந்து வர மாதிரி இருந்தது. மற்ற இடம்னா அப்படி இருக்காது. இந்த ரொம்ப நாளுக்கு அப்புறம் இயற்கையோட நாங்கள் ஜாலியாக இருக்கோம். ரொம்ப குளுமையாக இருக்குது.
Sun T V, Sun T V.
ரொம்ப நாளுக்கு அப்புறம் வந்திருக்கோம். Enjoy பண்ணுறோம், நல்லா என்ஜாய்.
ரொம்ப ஜாலியாக இருக்குது. அதே மாதிரி மற்ற இடங்கள்னா ரொம்ப உப்பு தண்ணி, ரொம்ப ஸ்கின் டேமேஜ் ஆகும், அந்த மாதிரி இருக்கும். ஆனால் இங்கேனா அப்படிலாம் இல்லை, ரொம்ப இயற்கையாக நல்லா ஜாலியாக இருக்குது. இன்னைக்கு தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் இங்கே வரோம். அதனால ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்குது. இன்னைக்கு நாள் ரொம்ப நல்லா இருக்கு.
நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கோங்க. ஏர்போர்ட் சித்ராலேருந்து வந்திருக்கோம். நேற்று விநாயகர் சதுர்த்தி வந்து செ செலிப்ரேட் பண்ணிவிட்டு இன்றைக்கி விநாயகரை கரைக்கிறதுக்காக இங்கே வந்தோங்க. நாங்கள் ஏதாவது வீக்கெண்டில் வந்து வருவோம் அடிக்கடி. ஆனால் எப்பயும் விட இன்றைக்கி வந்து கிளைமேட் நல்லா இருக்குது. அது போக வந்துட்டு தண்ணியும் நல்லா வருதுங்க. இன்றைக்கி கூட்டமும் இன்றைக்கி கம்மியாக இருக்குது. மேபி முகூர்த்த நாளாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியல, நல்லா இருக்குது.
சொந்த ஊர் தூத்துக்குடி. தூத்துக்குடியிலேருந்து இங்கே கோயம்புத்தூர் வந்திருக்கிறோம். ரிலேஷன் இங்கே இருக்காங்க. இங்கே கோவை குற்றாலம் கொஞ்சம் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க. வந்து பார்த்தோம். அந்த குற்றாலத்துக்கும் இதுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் இருக்குது. இங்கே குளிக்கிறதுக்கு நல்லா இருக்குது, ஃப்ரீயாக இருக்குது. கிளைமேட்டும் சூப்பராக இருக்குது. மழை பெய்கிற மாதிரி கிளைமேட் சூப்பராக இருக்குது.
பாதுகாப்பு ஏற்பாடுலாம் எப்படி இருக்கு?
பாதுகாப்பு ஏற்பாடு நல்லாயிருக்கு.
சுத்தம் இதெல்லாம் எப்படி?
சுத்தம் நல்லா தான் இருக்குது.
இப்போ தூத்துக்குடினாலே ரொம்ப ஹீட்டான்னு சொல்லுவாங்க.
நல்லா பர்ஃபெக்டாக இருக்குது. ஆ இங்கே நல்லா என்ஜாய் பண்ணுறோம்.
இந்த கூலிங் எப்படி என்ஜாய் பண்றீங்க?
நல்லா குளித்து. அங்கே இன்னும் பயங்கர ஹீட்டாக தான் இருக்குது. இங்கே வரவும் கொஞ்சம் வித்தியாசம் சூப்பராக இருக்குது. நல்லா இருக்குது.
நீங்க பாத்தீங்களா?